என் உயிரோடும் உணர்வோடும் உடலோடும் கலந்திருக்கிற அன்னை தமிழுக்கு எனது புரட்சி வணக்கங்கள். வரலாறு எம்மை வழிநடத்தும். அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பிகளில் எண்ணற்ற தம்பிகள் இங்கே களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தம்பிகளிலே எத்தனை தம்பிகள் கோனார் வீட்டு தம்பிகள், வன்னியர் வீட்டு தம்பிகள், செட்டியார் வீட்டு தம்பிகள் என்று எனக்கு தெரியாது. அப்படித்தான் அந்த எண்ணற்ற தம்பிகளிலே எத்தனை தம்பிகள் தேவர் வீட்டு தம்பிகள், தேவேந்திர வீட்டு தம்பிகள், பள்ளர் வீட்டு தம்பிகள், கள்ளர் வீட்டு தம்பிகள், பறையர் வீட்டு தம்பிகள், படையாட்சி வீட்டு தம்பிகள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு உறுதியாக தெரியும், இந்த தம்பிகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். வரலாறு எம்மை வழிநடத்தும். எப்படி வழிநடத்தும்? வீரமங்கை வேலு நாச்சியார், எமது தலைவன் மேதகவே பிரபாகரன், இவர்கள் வரலாற்றில் எங்களுக்கு தந்த பாடம் என்ன தெரியுமா? இழந்த நிலத்தை மீட்பது. அப்படித்தான் Naam Tamilar கட்சி பிள்ளைகளும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் இந்த நிலத்தை ஒரு நாள் மீட்போம். இப்படித்தான் நாங்கள் வரலாற்றில் எங்களுடைய பாட்டியாரையும் எங்களுடைய தலைவருடைய வரலாறை எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறோம். வரலாற்றிலே நாம் யாரெல்லாம் இருக்க வேண்டும், யாரையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த வரலாற்றிலே யாரெல்லாம் தவறாக ஆவணப்பட்டு விடக்கூடாது என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும். எண்ணற்ற தலைவர்களை, நம்முடைய பாட்டிகளை, நம்முடைய முப்பாட்டன்களை நாம் வரலாறிலே அவர்களை கண்டு நாம் வழி நடப்போம். ஆனால் வரலாற்றில் யார் வரக்கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்க வேண்டும். இன்றைக்கு திராவிடர்கள் தமிழின வரலாற்றில் கருணாநிதியினுடைய பெயரை தமிழினத்தின் தலைவனாக பதிவு செய்ய காத்திருக்கிறது. அதை ஒழிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம வெல்லுவோம், தோற்போம், அதுவல்ல பிரச்சனை. ஆனால் ஒரு காலத்திலும் வரலாற்றில் கருணாநிதியுடைய பெயர் இருக்கக்கூடாது என்கின்ற சபதத்தை எடுக்கணும். நீ கொண்டு வரான், அதை நிறுவனம்னு பார்க்கிறான். ஏன் ஏன் உன்னுடைய வரலாறு எல்லாம் ஏன் எடுக்கிறான், உன் வரலாறு எல்லாம் ஏன் அழிக்கிறான்? அது உன்னை ஒரு நாள் வழி நடத்திரும். மிச்சம் உள்ளதுதான் இந்த வரலாறு. அதுவும் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக அண்ணன் கத்தி கத்தி சொன்னதுனாலதான் உன் வரலாறே உனக்கு புரிஞ்சிருக்குது. நீ எல்லா இடத்திலையும் பாரு, உன் வரலாறை எடுப்பான், உன் வரலாறு அழிப்பான். எதனால? அது ஒரு நாள் உன்னை வழி நடத்திருங்கிறதுனாலதான். வரலாறு என்பது நாம் நினைக்கிற மாதிரி இறந்த காலம் கிடையாது. இறந்த காலத்திலே நடந்த ஒன்றை பதிவு செய்ததனால் வரலாறு என்பது இறந்த காலம் கிடையாது. அந்த வரலாறுக்கு நிகழ்காலமும் உண்டு, அந்த நிகழ்கால அரசியலிலே அதற்கான எதிர்காலமும் உண்டு. ஆகவே வரலாறு என்பது முக்காலத்திற்கும் சமமானது. நீ இன்னைக்கு பார்க்கலாம், ஒரு சாதி பெயரை சொல்லி கருணாநிதி பெயரை சொல்லிட்டோம்னு கோவப்பட்டான். ஆனா அந்த பாட்டிலேயே இன்னொரு வரி வருது, அதை ஏத்துக்கிட்டான். என்ன தெரியுமா? சாதி பெயரை சொன்னனால கோவம் வந்துச்சு திராவிடங்களுக்கு. ஆனால் சதிகாரன் கருணாநிதின்னு சொன்னதுல எவனுக்கும் கோபமே வரல.
அப்ப என்ன செய்யறான்? சதிகாரன் கருணாநிதிங்கிற ஏற்கிறான் எல்லாருமே, திமுகவை ஏற்கிறான். அதுக்கு கோவம் வரலையே, அது கோவம் வந்துச்சா? எப்படா சதிகாரன் கருணாநிதினு சொன்ன அப்படின்னு கோவம் வந்துச்சா அவனுக்கு? அது வரல. அப்ப இந்த வரலாற்றுல யாரை நாம் போற்றுகிறோமோ அதே போல இந்த வரலாற்றில் யாருடைய பெயர் இருக்கக்கூடாது என்பதையும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் வெல்வோமோ தோற்போமோ தெரியாது, ஆனால் முத்தமிழறிஞர், இனமான தலைவர், அப்படியெல்லாம் கருணாநிதியுடைய பெயரை வரலாற்றிலிருந்து தொடர்த்தி எடுக்க வேண்டியதுதான் நம்முடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும். எப்படி வேலு நாச்சியார் இழந்த மண்ணை மீட்டாரோ, எப்படி நம்முடைய தலைவர் இழந்த மண்ணை மீட்டாரோ, அதே போல நாளை வரலாறு பதிவு செய்ய வேண்டும். Naam Tamilar கட்சியும் அண்ணன் சீமானும் இந்த தமிழ் நிலத்தை, இழந்த தமிழ் நிலத்தை மீட்டார்கள் என்று. படையை பெருக்குவோம், தடையை நொறுக்குவோம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.